ஹலோ கைஸ், இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மூணாவதாக விஜே விஷாலுடைய ஃபேமிலி வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்த ஃபேமிலியை பார்க்கும்போது வேறு லெவல் இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லியே ஆகணும். ஏன்னா எல்லார் வீட்டுக்குள்ளேயும் அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் பெருசாக வந்து ஆகவே ஆகாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அப்படி ஒரு ஃபேமிலி தான் வந்து பார்த்திங்கன்னா விஜே விஷாலுடைய ஃபேமிலி. அண்ட் அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு கட்டத்தில் வந்து சொல்லியெல்லாம் அழுதுருக்காரு, எங்கள் அப்பா கூட நான் சரியாக வந்து பேசிக்கிறதில்ல, அதே மாதிரி அவர் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய லாஸ் பண்ணிட்டார், அதுக்கப்புறம் கடன் நிறைய வாங்கிட்டார், நிறைய பேருக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் வந்து இருந்தது, அது கூட நான் தான் வந்து சில இடங்களில் வந்து பதில் சொல்ல வேண்டியதாக இருந்தது. ஆனால் டேடி, நான் இதுக்கப்புறம் அந்த மாதிரி நான் உங்களை விட மாட்டேன், கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணுவேன். நீங்கள் எல்லாம் வந்து அதாவது கடன் கொடுத்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை வந்து சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் அப்பாவால் முடியாது அப்படின்ற பட்சத்தில் கூட நான் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் செஞ்சு தருவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஒரு இன்சிடெண்ட்டில் வந்து பேசியிருப்பாப்புல. அது பயங்கர எமோஷ்னலாகவும் கனெக்ட் ஆச்சு எல்லாருக்குமே. ஸோ அந்த விதத்தில் அவருடைய அப்பா அண்ட் அம்மா ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா கண்டிப்பாக களை கட்டும் தானே. ஸோ அதே மாதிரி தான் பயங்கர எமோஷ்னலோட விஜய் விஷாலோடைய அம்மா வந்து உள்ளே வராங்க, அப்புறம் அக்கா இருக்காங்க. இதை தொடர்ந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து ஓடி பிடிச்சி விளையாடுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவார். அதாவது ரெண்டு பேரை வந்து உள்ளே அனுப்பிச்சிட்டு ஒரு ஆள் வந்து மறைச்சி வச்சு அனுப்புறது அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி தான் விஜய் விஷாலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு அவங்க அம்மா அப்புறம் அவங்க அக்கா வந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அப்பாவும் உள்ளே வந்திருக்காங்க. பட் அந்த எமோஷனை வந்து கேப்சர் பண்ணும். ஸோ அதுக்காக தான் பிக் பாஸ் டீம் இந்த ஃப்ரீ டாஸ்க் அப்படிங்கிறதே வந்து வைக்கிறாங்க, பயங்கர எமோஷ்னலாக கனெக்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த விதத்தில் வந்து அவங்க அம்மா வந்துட்டாங்க, அவங்களுடைய அக்கா வந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து போயிட்டு அழுகுறாரு. சொல்லப்போனால் விஜய் விஷால் வந்து அழுதுட்டுருக்காரு, ஏன்னா அப்பா வரலையா, என் மேலே இன்னும் கோவமாகவே இருக்காரா அப்படின்ற மாதிரி அழுதுட்டுருக்காரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து கண்கள்லாம் வந்து கலங்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து சொல்லாமல் வந்துட்டு இல்லை, எதுவுமே சொல்லாமல் வந்துட்ட, அவர் தான் உங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போது அவர் பயங்கர எமோஷ்னலாகி அழுகுறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பாட்டை போட்டு அப்பா வந்து மெயின் டோர் வழியாக வர வைக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் பயங்கர எமோஷ்னலாக ரொம்ப நாட்களாக ரெண்டு பேரும் சரியாக பேசிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மூஞ்சி கொடுத்து கூட வந்து எதுவுமே பண்ணிக்கிறது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து எமோஷ்னலாக கனெக்ட் ஆகி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி எமோஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணும்போது வேறு லெவலில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வில் உள்ளர போயும் வந்து அவங்க அப்பா என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் அவனுக்கு ஏகப்பட்ட நிறைய கஷ்டங்கள் வந்து கொடுத்துட்டேன், நான் இதுக்கப்புறம் அந்த கஷ்டத்தை வந்து கொடுக்க மாட்டேன், அவன் என்ன நிறைய என் மேலே கோவப்பட்டிருக்கான், அதை நான் வந்து ஓப்பனாகவே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. நிறைய ப்ரைஸ் பண்ணியிருக்காரு விஜய் விஷாலை, நிறைய இடங்கள்ல வந்து நம்பாமல் கூட இருந்திருக்காராம். ஸோ இதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம கூட யோசிப்போம், அப்படியே நமக்கு மட்டும்தான் அந்த வாழ்க்கையில் உலகத்தில் பிரச்சனைகள் இருக்குதாடா ஃபேமிலியில் அந்த மாதிரிலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். உலகத்தில் எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. விஷாலை பார்க்கும்போது ஜாலியாக ஃபன் பண்ணுறான், என்டர்டைனிங்காக வந்து இருந்துகிட்ருக்கான், பொண்ணுங்க கூட பேசிகிட்டு இருக்கான், சுற்றிட்டு இருக்கான், அவனுக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிச்சுட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நான் இதில் வந்து சொல்லி வந்துடுறேன். ஸோ அதனால் ஜாலியாக மூவ் ஆன் பண்ணுங்கள், அவ்வளோதான், வெரி சிம்பிள், எல்லாமே நார்மல் ஆகிடும். ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.